கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் அதின் பதினான்காவது வசனம். அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். ஹல்லேலூயா. மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் மோசேயை தம்முடைய திட்டத்திற்காக தெரிந்து கொள்கிறார். என்ன திட்டம்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். அவர்களுக்கென்று ஒரு சொந்த சுதந்திரத்தை நான் தரப்போகிறேன் என்று விடுதலையின் திட்டத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக அவர்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் காண்பிக்கும் தேசத்துக்கு கூட்டிக் கொண்டு போகும்படியாக மோசேயை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்பொழுது அவனுக்கு ஒரு முட்செடியில் தரிசனமாகிறார். மோசே, மோசே, நீ என்னுடைய திட்டத்திற்கு வர வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திற்கு போய் நீ அவர்களை கர்த்தருடைய திட்டத்தின்படி உங்களை சொந்த தேசத்திற்கு அழைத்து கொண்டு போகும்படி கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று அவர்களோட போய் சொல் அப்படின்னு ஆண்டவர் மோசேக்கு கூறுகிறார். மோசேக்கு சந்தோஷம்தான். ஆனா அவனுக்கு ஒரு சந்தேகம். ஆண்டவரே, இது நான் போய் உம்முடைய ஜனங்கள்கிட்ட சொன்னா அவங்க எப்படி நம்புவாங்க அப்படின்னு, உங்களுடைய நாமம் என்ன, நீங்க யாரு அப்படின்னு மோசே கேட்கிறான். தெளிவா நான் சொல்லணும், இல்லாட்டி அவங்க நம்ப மாட்டாங்க என்ற சந்தேகத்தில் ஆண்டவரிடம் கேள்வி கணைகளை எழுப்புகிறான் மோசே. அதற்கு தான் ஆண்டவர் கூறுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். தம்முடைய நாமத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். அவருடைய நாமம் என்ன? இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றார். உலகத் தோற்றத்துக்கு முன்பாக எப்படி பரிசுத்தராய் இருந்தாரோ அதே போலதான் இன்றைக்கும் பரிசுத்தராய் இருக்கிறார். இன்றைக்கும் சர்வ வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிறார். எப்படி நம் வேத வசனத்தில் அவரை அறிந்திருக்கிறோமோ, எப்படி வேத வசனம் தியானிக்கும் போது ஒவ்வொரு சம்பவங்களில் அவர் வெளிப்பட்டிருக்கிறாரோ, அப்படியே இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட்டிருக்கிறார். அதுதான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். இப்படி ஆண்டவர் தம்முடைய நாமத்தை நமக்கும் அநேக முறை வெளிப்படுத்தி இருக்கிறார். பலவித காரியங்களில் உங்களை நான் எப்படி வழிநடத்தி வந்திருக்கிறேன். உங்கள் பழைய காலங்களில், பழைய நிகழ்வுகளில் நீங்கள் சிந்தித்து கூடி பார்க்க முடியாத ஒரு அற்புதங்களின் மூலமாக உங்களை வழி நடத்துகிறேன். அதே போலதான் இன்றைக்கும் இருக்கிறேன். ஏன் அவிசுவாசம் படுகிறீர்கள் என்று கர்த்தர் கேட்கிறார்.
இப்படி மோசேயோட நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல் என்று சொல்லிட்டு மீண்டும் ஒரு காரியத்தை அவர் சேர்த்து சொல்லுகிறார். பதினைந்தாவது வசனம், மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக என்று கூறுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆபிரகாமுடைய வரலாறும் ஈசாக்குடைய வரலாறும் யாக்கோபுடைய வரலாறும் நன்றாக தெரியும். ஆபிரகாமை ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து அழைத்து வந்தவர். அவனுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து வானத்தின் நட்சத்திரங்களைப் போல திரளாய் உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். ஆபிரகாமும் அதை விசுவாசித்து வருகிறான். பலனற்று போன சூழ்நிலையில் கர்த்தர் அவனை பலப்படுத்துகிறார். சாராளின் கர்ப்பம் செத்து போயிற்று என்று சொல்கிறார்கள். அப்பொழுது சாராளுடைய கர்ப்பம் உயிர் பெறுகிறது. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே ஈசாக்கை பெற்றெடுக்கிறான். ஈசாக்குடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? பஞ்ச தேசத்திலே போய் குடியிருக்கிறான். பஞ்ச காலத்தில் எல்லோரும் அந்த ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். ஆனால் ஈசாக்கை கர்த்தர் அங்கேயே நிற்க வைக்கிறார். ஈசாக்கு விதை விதைக்கிறான், நூறு மேனி அறுவடை செய்கிறான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஏசேக்கு என்னும் துறவை வெட்டுகிறான். எல்லோரும் வந்து அதை அவனிடமிருந்து பிடுங்கிக் கொண்டார்கள். சித்தனா என்றும் துறவை வெட்டுகிறான், அதையும் பிடுங்கிக் கொண்டார்கள். ஆனால் சுதந்திரமாக அவனுக்கு ரகபோத்தை தந்தார். அவனுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதித்தார். ஏசா ஏசா யாக்கோபு என்று இரண்டு ஜாதிகள் அவனிடத்திலிருந்து பிறந்தது. யாக்கோபுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஒன்றுமில்லாமல் அவனுடைய தகப்பனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஓடி வருகிறான். ஏசாவுக்கு பயந்து அவனுடைய வாழ்க்கையே பயமாக போய்விட்டது. அவன் மாமனுடைய வீட்டுக்கு செல்கிறான். லேயாளுக்காக ஏழு வருடம், ராகேலுக்காக ஏழு வருடம் என்று அவனுடைய வாழ்க்கையெல்லாம் வீண் பிரயாசமாய் போய்விடுகிறது. இத்தனைக்கும் தன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஏசாவுக்கு பயந்து ஓடி வருகிறான். இப்பொழுது அந்த ஆசீர்வாதம் ஒன்றும் சுதந்திரத்துக் கொள்ளாதது போல அவன் வாழ்ந்து கொண்டு வருகிறான். மனிதர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ஒன்றும் தராது என்று யாக்கோபுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பின்பு யாக்கோபை கர்த்தர் சந்திக்கிறார். யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றுகிறார். இப்போ இஸ்ரவேல் எவ்வளவு பெரிய சந்ததியாக மாறியிருக்கிறது. இன்றைக்கும் நாம் இஸ்ரவேல் என்று சொல்லுகிறோம் என்றால் தேவன் அன்றைக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து இஸ்ரவேலாக மாற்றினது நிமித்தமே இன்றைக்கும் நாம் இஸ்ரவேலாக சொல்லுகிறோம் என்றால் இந்த சந்ததி எல்லாம், இந்த சங்கதி எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் கூறுகிறார், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உங்கள் பிதாக்களுடைய தேவன் என்று சொன்னார். இது சொல்லிப்பார் மோசே, அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிரும் நான் யார் அப்படின்ட்டு. இன்றைக்கும் கர்த்தர் அப்படியே நமக்கும் அடையாளம் காட்டுகிறார். அவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறார். ஆதியும் அந்தமும் அவரே.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரும் அவரே. அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது ஆபிரகாமை ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து அழைத்தவர் நம்மையும் ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து அழைத்திருக்கிறார். இந்த ஒன்றுமில்லாத இடத்தில் நாம் நிற்கிறோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் திரளான ஆசீர்வாதத்தை தர கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஈசாக்கை போல பஞ்ச தேசத்திலா பஞ்ச காலத்திலா நம்மளுடைய வாழ்க்கை வறட்சியில் இருக்கிறதா? நம்மளுடைய சுதந்திரம் எல்லாம் யாரோ பறித்தெடுத்தது போல இருக்கிறதா? இன்றைக்கும் அதே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஈசாக்குக்கு ரெகொபோத்தை தந்தவர், ஈசாக்குக்கு நூறு மேனி அறுவடையை தந்தவர் நமக்கும் இன்றைக்கு அந்த அறுவடையை தர வல்லவராக இருக்கிறார். ஒரு சொந்த சுதந்திரத்தை, ஒரு ரெகொபோத்தை கர்த்தர் நமக்கும் தர வல்லவராக இருக்கிறார். யாக்கோபை பாருங்கள், அவனுடைய வாழ்க்கையில் இருந்தது போல நாமும் இன்றைக்கு அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறோமா? நம்மளுடைய பிரயாசங்கள் எல்லாம் அடுத்தவங்களுக்காக போய் கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை உங்களை கொண்டு ஆசீர்வதிக்க அவர் சித்தமாயிருக்கிறார். இனி யாக்கோபாக அல்ல, இஸ்ரவேலாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்று கர்த்தர் மீண்டுமாக இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலே பலமுறை நாம் கர்த்தர் நமக்கு செய்த நன்மையை நாம் மறந்து விட்டோம். இன்று அவிசுவாசத்தில் இருந்திருப்போம். இந்த அவிசுவாசத்தை நீங்கும்படி கர்த்தர் கூறுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறவர் சொல்லுகிறார், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகும் அதிசயத்தை நின்று பாருங்கள் என்று அவரை விசுவாசியுங்கள். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஆதி மந்தவுமாயிருக்கிறார் என்ற விசுவாசத்தில் நாம் எதை அவரிடத்தில் கேட்டாலும் அவர் நமக்கு நலமாய் இருக்கும்படி நமக்கு செய்து தருவார் என்று அவர் மேலுள்ள நாம அவர் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமாயிருங்கள், அவர் மேல் விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சகல காரியத்தையும் செய்து தர வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.